வணக்கம்ங்க. நம்ம ஈரோட்டில் கடல்மீன் எங்கே இருக்குதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. ஞாயிற்றுக்கிழமை காத்தால நம்ம மாப்பிள்ளை மீன் எடுக்க போகிற வாரீங்களாங்க மாமாண்ணா. நாம் என்னதான் சைவமாக இருந்தாலும் நாம் அந்த மீன் கடை எங்கே இருக்குது, இந்த மீன் கடையில் எத்தனை வகையான மீன் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் Nantha Food and Travelல பதிவு பண்ணும்போது நம்ம சேனல் பார்வையாளரான உங்களுக்கு வந்து நிச்சயமாக அது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேனுங்க. அங்கே போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது மீன் இத்தனை வகையாக இருக்குது, இப்படியெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு அண்ணங்கிட்ட கடையில் அண்ணங்கிட்ட பேட்டி கேட்டோமுங்க, அவர் அப்படியே விவரமாக சொல்லிட்டே வந்தாருங்க. அங்கே மீன் வாங்க வந்தவங்ககிட்ட நிறைய பேர்த்திட்ட பேசும்போது தான் தெரியுது, மீன் மீன் எடுத்துகிட்டு போய் அந்த மீனை எத்தனை வகையாக குழம்பு வச்சு எப்படியெல்லாம் ரசித்து ரசித்து சாப்பிட்றாங்கிறத அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் தான் இருந்ததுங்க. நல்ல ஒரு அருமையான பயணம்ங்க. சக்தி மீன் மார்க்கெட்டுங்க. நம்ம ஈரோடுங்க ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஈரோடு பஸ் ஸ்டாண்டு போகிற வழி எல்லாத்துக்குமே தெரியுங்க. ரயில்வே ஸ்டேஷன் க தாண்டி கிராஸ் ஆகி வடக்கு ரோடு திரும்புங்க. திரும்புகிற இடத்துல போனாவே மீன் மார்க்கெட்டுங்க. அந்த மீன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா சக்தி மீன் மா மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாண்டமான கடைங்க. மீன் கடல்லேருந்து மீனை நேரடியாக கொண்டு வந்து அவ்வளோ அழகாக விற்பனை பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஈரோடு டவுன் மட்டும் இல்லாமங்க ஈரோடு சுற்றி இருக்கக்கூடிய எல்லா ஊர்களில் இருந்துமே காலையில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்துட்டாங்க. நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா கூட்டம் சராசரியாக தான் இருந்ததுங்க. உள்ளே போனது ஏகப்பட்ட மக்கள் வந்து மீன் வந்துட்டாங்க. அங்கே வந்து அவங்கவுங்க ஒவ்வொரு மீனோட ரகம் வாரியாக சொல்லி கேட்கும் போது தான் தெரியுது மீனில் இவ்வளோ வெரைட்டி இருக்குதுன்னு. ஆக்சுவலாக தெரிஞ்சவங்களுக்கு நிறைய தெரியுங்க. நல்லா சைவங்கிறதுனால அந்த அளவுக்கு நம்ம டீப்பாக போகாதனால இந்த அனுபவமே நம்ம புதுசாக இருந்துங்க. மீன் கடைக்குள்ள உள்ளே போய் அந்த மீனையெல்லாம் அந்த ஐஸில் அப்படியே அவ்வளோ அருமையாக ஐஸில் அடுக்கி வச்சிருக்கிறாங்க, பத்திரமா அடுக்கி வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு மீனாக பார்த்துட்டு வரும்போது நிச்சயமாக அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. நீங்களும் மீன் வாங்க போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசும் பாருங்கள். என்னென்ன மீன் இருக்குது அண்ணன் வந்து சொல்லியிருக்காங்க, எத்தனை வகையான மீன் இருக்குது, கடை எத்த எங்கே இருக்குது, எத்தனை மணிக்கு நீக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அருமையான தகவல் சொல்லியிருக்காரு. அதான் நம்ம நாம பார்க்க போகிறோமுங்க. இந்த மாதிரி உணவு உணவு சார்ந்த வீடியோக்களை நம்ம சேனலில் பார்க்கலாம். முதலே சொன்ன மாதிரி தான் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க கடைக்குள்ள போகலாமுங்க.
கடல் வராது இல்ல வந்துடும்.
ஒவ்வொரு பயணங்களுமே ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்குங்க. இந்த மீன் கடைக்கு போயிருந்தோம், அவ்வளோ அருமையாக மீனை ஃப்ரெஷ்ஷாக கொண்டாந்து வச்சுருந்தாங்க. அதை பற்றி நம்ம அண்ணங்கிட்ட ஒரு சின்ன ஒரு நேர்காணல் வாங்க கேட்கலாமுங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
நம்ம கடை எங்கே இருக்குன்னு சொல்லுங்கண்ணா.
நம்ம கடை இங்க இபிஎன் ரோடு, இபிஎன் ரோடு சக்தி சக்தி மீன் மார்க்கெட்டு.
ஈரோட்டில் சக்தி மீன் கடைங்க. சரிங்கண்ணா. காலையில் எத்தனை மணிக்கு வந்தால் வாங்களா?
காலையில ஞாயிற்றுக்கிழமை அஞ்சு மணில இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும்.
சரிங்கண்ணா. ம மற்ற நாளுங்கண்ணா?
மற்ற நாள் வந்து காலையில ஆறு டு நைட் எட்டு.
சார் என்னென்ன மீன் நம்மகிட்ட இருக்குங்கண்ணா?
நம்ம கிட்ட கடல் மீன் எல்லாமே இருக்கும். மேக்சிமம் எல்லா ஐட்டமும் இருக்கும்.
எல்லா ஐட்டமே இருக்கு. நண்டு வேணாலும் வாங்கிக்கலாம்.
நாற்பது நாற்பது வெரைட்டி ஐம்பது வெரைட்டி இருக்கும்.
ஒரு நாற்பது வெரைட்டி ஐம்பது வெரைட்டி இங்கேயே வெட்டி எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஐம்பது வெரைட்டி இருக்கும். இங்கேயே வெட்டி கொடுத்துருவோம். வெட்டுறதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணிடுவோம்.
ஒரு வெட்டுறதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணிடு.
கண்டிப்பாக சார்ஜ் பண்ணிடுவோம். எடை ரொம்ப கரெக்டாக இருக்கும்.
இடம் கரெக்டாக இருக்கு.
எடை யார் வேணாலும் பரிசோதிக்கலாம். நம்ம தராசை ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சூப்பர் சூப்பர். சரிங்கண்ணா.
எடையை பரிசோதிச்சுட்டு மீன் வாங்கிக்கலாம். அதுவும் எப்பவுமே அப்ஜெக்ஷன் கிடையாது.
சூப்பர்
எடையை வந்து சோதிச்சு பார்த்துக்கலாம்.
சூப்பருங்கண்ணா. அப்படியே உள்
மீன் வந்து தூத்துக்குடியிலேருந்து நான் நேரடியாக பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வரேன்.
ஓ தூத்துக்குடியிலேருந்து வர்றதுங்க.
ஆமா, எங்களுக்கு மூணு கடை இருக்கு ஈரோட்லயே. மூணு கடையிலையும் சம்பத் நகர் ஒன்று இருக்கு நசியனூர் ரோட்ல, ஒன்று ஜேசி ஸ்கூல் வாய்க்கால் மேட்ல ஒன்று இருக்கு, இது ஒன்று இருக்கு.
எங்க எங்க இருக்குண்ணா? சரிங்கண்ணா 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 சரிங்கண்ணா.
மொத்தம் மூணு கடை இருக்கு.
உள்ள பாட்டு வந்துடுறேங்கண்ணா.
பார்த்துட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி நன்றிங்கண்ணா. கடல் மீன் நேரடி விற்பனை நிலையம்னு சொல்லி அண்ணா சொன்னாருங்க. இப்போ வந்து இன்னைக்கு இன்னைக்கு போன அன்னைக்கு மட்டும் ஒரு சில மீன்கள் என்னென்ன மீன் இருக்குதுன்ட்டு அப்படியே போர்டு எழுதி போட்டிருந்தாங்க. அதை படிக்கலாமாங்க. வஞ்சரமுங்க, வெள்ளை வவ்வால், சீலா, கடல் விரால், மஞ்சப்பாறை, பர்லாப்பாறை, வெலை மீன், வெலை மீனுங்களா, வெலை மீன், பச்சை முரல், தன் நண்டு, சூறை, தேங்காய்ப்பாறை, நகரை, கருப்பு வவ்வால், டிஸ்கோ, அடே பா டிஸ்கோ, செம்பள்ளி, இறாலுங்க. நம்ம நண்டு தான் தேடி போயிருந்தோங்க. நீங்கள் மாப்பிள்ளை வந்து நண்டு தான் தேடி வந்து நண்டை தேடி தான் போயிருந்தோமுங்க. பால் சுறா, ஆமாங்க பால் சுறா நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், பார்த்ததில்ல. மத்தி மீன், உளிங்களா, உளி, பால் சுறா தான் வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு டைம் போய் தொலைவி இங்கே தான் பால் சுறா வாங்கிட்டு வந்தோமுங்க. இன்றைக்கி நண்டு வேணும்னு போயிருந்தோம், கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுங்க, அதனால் நண்டு கிடைக்கலிங்க. ஆனால் மற்ற வகையில் எல்லா மீன்களுமே இருந்ததுங்க. மாப்பிள்ளை வந்து இன்றைக்கி இறால் வாங்கிட்டு வந்தாருங்க. சுத்தம் பண்ணி கொடுக்க சொல்லி இறால் அங்கேயே உள்ளே சுத்தம் பண்ணி கொடுக்குறாங்க, க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. சுத்தம் பண்ணுறதுக்கு தனி சார்ஜுங்க. அதுக்கு அதுக்கு சின்ன போர்டே வச்சுருக்குறாங்க. இப்போ பார்க்கலாமுங்க. அந்த சுத்தம் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு மீன் வாரியாக ரக மீன் வாரியாக போட்டிருக்காங்க. அந்த சுத்தம் பண்ணுறதுக்கு எவ்வளோன்னு பார்க்கலாமுங்க. இப்போ நம்ம பில் போட்டுங்க, வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு இப்படி தட்டில் போட்டுச்சிட்டோம்னா அங்கே அவத்தில் க்ளீன் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க நமக்குங்க. பார்த்தீங்களா, பீஸ் ஒவ்வொரு பீஸாக வாங்கி வாங்கி கொண்டு வந்து வச்சிடுறாங்க. இப்போ இது எடை போடுறாங்கன்னு நினைக்கிறேனுங்க. எடை போடுறாங்க. சூப்பருங்கண்ணா.
நம்பர் சொல்லு.
தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பத்து ரூபா கொடு. அண்ணா ஐநூத்தி அஞ்சு இறாலு. அண்ணா டோக்கன் கொடு. அண்ணா அப்படியே கொஞ்ச நேரம்
வாங்கக்கா.
அந்த கட்டை எடுத்துங்க. ஏங்க இருக்கிறண்ணா?
இது வந்து கிலோவுக்கு கிலோ இருபது ரூபா முப்பது ரூபா மீனை பொறுத்து போட்டுருக்கு.
ஆ ஓ கிலோ கிலோ சுத்தம் பண்ணுறேன். மீனை பொறுத்து. ஓ மீனை பொறுத்து ஒரு கிலோ இறால் சுத்தம் செய்யறதுக்கு இருபது ரூபா, ஒரு கிலோ சலாமதி இருபது ரூபா, ஒரு கிலோ கேரளா மத்தி சுத்தம் செய்ய பத்து ரூபா. ஓ சரி சரி. ஒரு கிலோ ஆஃபர் மீன் சுத்தம் செய்ய. Okay okay okay, super super.
சுத்தமாக க்ளீன் பண்ணி
அப்படியே ஜம்முன்னு க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. நான் முடிய வீட்டில் ஓடி அரியறதோட சரி. ஆ வாங்கக்கா.
அது அரிச்சுன்னா அரிஞ்சு வீட்டுக்கு அனுப்புறதா?
ஆனால் இல்லைங்கண்ணா, வீடியோ யூடியூப் சேனலுங்கண்ணா, வீடியோ மீன் கடை இங்கே இருக்குது அப்படிங்கிறேங்க. நம்ம அதை எவ்வளோக்கு வாங்கியிருக்கிறேன் இப்போ இந்த இறால்?
ஓ, அங்க பாக்குறாங்க.
நானூறுரூவா. ஆமாங்க, நானூறுரூவாயா? க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓ இப்போ இதில் அதை வாங்கி வந்து வாங்கி வந்து வச்சிருக்கிறாங்களா?
ஏன்?
வீடியோ பார்த்ததுமே தோணிருக்குங்க, நாமளும் அடுத்த வாரம் கடைக்கு போகிறோம், மீன் வாங்கிட்டு வரோம், ஜம்முன்னு சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தாங்க நம்ம சேனலில் நம்ம பயணம் பண்ணக்கூடிய இடங்கள்ல இந்த மாதிரி உணவு உணவு சார்ந்த வீடியோக்களை பதிவு பண்ணுறோம். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. இந்த வீடியோ பாட்டு மறக்காமல் வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு மறக்காமல் அனுப்பிச்சி வைங்க. அவங்களுக்கு பார்த்துட்டு அவங்களுக்கு மீன் தேவைன்னா போய் வாங்கிட்டு வரட்டுங்க. இந்த கடை எல்லாத்துக்குமே தெரியுங்க. இருந்தாலும் ஒரு நல்ல நினைவூட்டலாக இந்த வீடியோ அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கணுங்க. நன்றி, வணக்கம். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிடுங்க.